உலகமே கிறிஸ்துமஸ் கொண்டாட்டத்தில் இருக்கையில் அதர்பைஜான் விமானம் விழுந்து நொறுங்கி பலரை பழிவாங்கியுள்ள சம்பவம் உலகையே பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. விமானம் தரையில் விழப்போகும் சமயத்தில் கடைசி நேரத்தில் அதில் பயணித்த பயணி ஒருவர் தனது மனைவிக்கு அனுப்பிய இறுதி காணொளி வெளியாகியுள்ளது. அந்த கடைசி நேரத்தில் அதில் இருக்கும் பயணிகளும் அவரும் உயிர் போகும் அந்த நேரத்தில் அவரவர் நம்பிக்கையின்படி இறைவனை வழிபட்டு இறைவனை துதித்துக் கொண்டிருந்துள்ளனர். இந்த காட்சி காண்போரை கலங்க வைக்கின்றது.
وأشهد أن محمد رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله.
Hamı sakit olsun.
الله أكبر، الله أكبر.
Qabağa 20 nəfər gəlsin.
الله أكبر، الله أكبر. لا إله إلا الله. الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمد رسول الله. الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله.
Hamı əyləşsin, ayaqüstü durmaq olmaz.
الله أكبر، الله أكبر.
Hamı kəmərlərini bağlasın. Hörmətli sərnişinlər, təlimata uyğun hərəkət edin, hər şey yaxşı olacaq.
الله أكبر، الله
Hamı əyləşsin.
இதோடு அவரின் இந்த காணொளி முடிகின்றது. விமானத்தை பறவைகள் தாக்கியதாக கூறப்படுகின்றது. விமானம் விழுந்ததில் 67 பேருடன் சென்ற அந்த விமானம் 2 துண்டாக பிளந்து நொறுங்கியுள்ளது.